சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் வாரியத்திலிருந்து அபிஷியலாக என்ன அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க, மொத்தம் எத்தனை காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன, விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள், சம்பளம் உட்பட அனைத்தையும் விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் வாரியத்தில் 6 பிரிவுகளில் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இன்ஜினியரிங் சீஃப் ஒரு காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் பிரிவில் BE தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் முதுநிலை பட்டம் பெற்றவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவதாக மேனேஜர் ஹியூமன் ரிசர்ச் பிரிவில் ஒரு காலி பணியிடம். தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டமும் அதனுடன் சேர்த்து முதுநிலை பிரிவில் HR human resource MSW உள்ளிட்ட பிரிவுகளில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்த தகுதி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். மூன்றாவது காலி பணியிடமாக சீஃப் ஃபைனான்ஸ் ஆபீசர். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ACA தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். நான்காவதாக எக்ஸிக்யூட் ப்ராஜெக்ட் ஃபைனான்ஸ். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு இளநிலை பட்டப்படிப்புடன் தேர்ச்சி பெற்று CA ICW தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் IT பாடப்பிரிவில் இளநிலை தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். MCA தேர்ச்சி பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம். லேண்ட் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸர். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு இளநிலை பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் இந்த ஜாப் குறித்த அபிஷியல் தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு cmwssb.tn.gov.in என்ற இணையதளத்தில் தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்கவும் முடியும். மேலும் விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் 8ஆம் தேதி.